ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ lemur beach போகிறோம். இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா, Nagercoil டு ganapathipuram போகிற வழியில் ஒரு லெமூர் ஜூஸ் கடை இருக்குது. இந்த ஜூஸ் கடைக்கு ஆப்போசிட்டில் உள்ள ரோட்டில் ஸ்ட்ரெயிட்டாக போனால் போதும், நம்ம இந்த இடத்த ஒரு டென் மினிட்ஸில் ரீச் ஆயிடலாம். இந்த என்ட்ரன்ஸ் வழியாக உள்ளே போனதும் ஒரு டெம்பிள் இருக்குது. இந்த ஸ்டெப்பு வழியாக நம்ம மேலே இருக்குன்னா கடல் அழகாக நம்மளுக்கு தெரியும். ஃபோட்டோ ஷூட் பண்ணுறவங்களுக்கு இந்த பிளேஸ் சூப்பர் பிளேஸாக இருக்கும். ஈவினிங் டைம் நம்ம போனால் மரத்துக்கு நிழல்ல ரிலாக்ஸ். இங்கே கூல் ட்ரிங்க்ஸ், டீ கடை, ஐஸ்கிரீம், கார்ன், பானிபூரி, அப்புறம் ஒரு ஃபுட் பார்க் கூட இருக்குது. Nagercoil வந்தால் இந்த இடத்த கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்க்கணும். டாட்டா பாய். அடுத்த வீடியோவில் பார்த்து பார்க்கலாம்.